Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம்.
Aishutte Channel,
முருகன் இருக்கும் இடங்களிலெல்லாம் இன்று வைகாசி விசாகம் மிக சிறப்பாக கொண்டாடப்படும். முருகப்பெருமானின் அவதார தினமாக கருதப்படுகின்ற இந்த நாள்ல முருகனை வழிபட வேண்டுவது அனைத்தும் கிடைக்கும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த வைகாசி திருவிழா முருகனுக்கு மட்டுமல்லாது முருகனின் தாய்மாமனான விஷ்ணு பகவானுக்கும் உகந்ததாக சொல்லப்படுகின்றது. அதை பற்றி இந்த பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். வைகாசி விசாகம் முருகப்பெருமானுக்கு எத்தனை திருவிழாக்கள் எடுத்தாலும் வைகாசி விசாக விழாவானது வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய விழாவாக அமைகின்றது. விசாக நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை தரிசித்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும், விரும்பியது நடக்கும். அதனால்தான் திருச்செந்தூர் முதல் அனைத்து முருகன் ஆலயங்கள்லையும் வைகாசி விசாக விழாவை சிறப்பாக கொண்டாடி மகிழ்கின்றோம்.
Aishutte Channel,
நினைத்தது நடக்க வேண்டும், நம்முடைய வேண்டுதல்களும் வழிபாடுகளும் இருமடங்கு பலனை அள்ளித்தர வேண்டும் என்றால் வைகாசி விசாக நாளில் விரதமிருந்து முருகப்பெருமானை மனமுருக வழிபட வேண்டும். அவருக்குரிய மந்திரங்கள், பதிகங்கள் முதலியவற்றை இன்றைய நாள்ல பாராயணம் செய்வது சிறப்பு. மந்திரங்களும் பதிகங்களும் தெரியவில்லை என்றால் எளிமையான ஓம் என்ற பிரணவ மந்திரத்தையோ அல்லது முருகனுக்குரிய ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை உச்சரித்தால் போதும், திருப்புகழ், கந்தசஷ்டி போன்றவற்றை படிக்கலாம். அனைத்து பலன்களும் உங்களை வந்து சேரும். இன்றைய நாள்ல நம்மால் முடிந்தவரை ஏழைகளுக்கு தானம் செய்தால் திருமண பேறு கிடைக்கும், குழந்தை பேறு உண்டாகும், குலம் தழைத்து ஓங்கும். இந்த விரதம் இருப்பவர்களுக்கு ஆபத்துக்கள் அகலும், அனைத்து செல்வங்களும் கிடைக்கப்பெறும் என்பது நம்பிக்கை. கடன் உள்ளிட்ட கவலைகளிலிருந்தும் வழக்கு உள்ளிட்ட பிரச்சனைகளிலிருந்தும் நம்மை விடுவித்து அருளும் முருகனை வைகாசி விசாக நட்சத்திர நாள்ல வணங்கி வளம் பெறலாம்.
Aishutte Channel,
அறுபடை வீடுகள் அனைத்திலும் முருகப்பெருமானின் ஜெயந்தி தினமாகிய இன்று வைகாசி விசாக திருவிழா மிக கோலாகலமாக கொண்டாடப்படும். அதில் சூரனை வதம் செய்த திருச்செந்தூரில் மட்டும் இன்று வைகாசி விசாகத்தன்று முருகனுக்கு வெப்பம் தணிக்கும் விழா நடைபெறும். அதாவது திருச்செந்தூர் சுப்பிரமணியர் கோவில் கருவறையில் தண்ணீர் நிற்கும்படி வைத்து இறைவனுக்கு உஷ்ண சாந்தி உற்சவம் எனப்படும் வெப்பம் தணிக்கும் விழா நடத்தப்படும். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து முருகன் அவதரித்ததன் காரணமாக அவரது உடல் எப்போதும் மிகுந்த சூடாகவே இருப்பதாக கூறுகின்றனர்.
ஆதலால் முருகன் பிறந்த நாளன்று அவரது உடல் சூட்டை தணிக்கும் விதமாக இந்த உற்சவ திருவிழா நடத்தப்படுகின்றது. இந்த நாள்ல முருகப்பெருமானுக்கு வீட்டில் விளக்கேற்றி அரளி, செம்பருத்தி போன்றவைகளை சாற்ற வேண்டும்.
Channel.
சர்க்கரை பொங்கல், எலுமிச்சம்பழ சாதம், சிறுபருப்பு பாயாசம், அப்பம், நீர்மோர் போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைத்து வணங்க வேண்டும். வைகாசி விசாகத்தில் விரதமிருந்து முருகப்பெருமானை வணங்கிட செல்வமும் ஞானமும் கிடைக்கும். முருகனை போன்றே முருகனின் மாமனான விஷ்ணுவுக்கும் மிகச் சிறப்பான விழாவானது நடத்தப்படும். வைகாசி விசாகத்தன்று காஞ்சி வரதராஜ பெருமாள் கோவிலில் கருட சேவை நடைபெறுவது வழக்கமாகும். காஞ்சிபுரம் கூழமந்தல் பேசும் பெருமாள் கோவிலில் வைகாசி விசாக திருவிழாவன்று பதினைந்து கருட சேவை வருடம்தோறும் சிறப்பாக நடைபெறும். இவ்வாறாக மாமனுக்கும் மருமகனுக்கும் உகந்த நாளாக வைகாசி விசாக தினம் உள்ளது. இது மட்டுமல்லாமல் இன்னும் பல சிறப்புகள் இந்த நாளுக்கு உண்டு. வைகாசி விசாகத்தன்று திருமழப்பாடியில் சிவபெருமான் திருநடம் புரிகின்றார். திருவனைக்காவலில் உள்ள ஜம்புகேஸ்வரர் கோவிலில் வைகாசி விசாகத்தன்று வசந்த விழா நடைபெறும். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவிலில் வைகாசி விசாக திருவிழா பதினான்கு நாட்கள் நடைபெறுகின்றது. இந்த நாள்ல உத்தரகோச மங்கையில் உள்ள அக்னி தீர்த்தத்தில் நீராடி இறைவனை ஆராதனை செய்தால் அனைத்து தோஷங்களும் விலகும். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் வைகாசி திருவாதிரை நட்சத்திரம் முதல் விசாக நட்சத்திரம் வரை பத்து நாட்கள் வசந்தோற்சவம் நடைபெறுவது வழக்கம். கன்னியாகுமரியில் உள்ள பகவதி அம்மனுக்கு ஆராட்டு விழா வைகாசி விசாகத்தில் நடைபெறுவது வழக்கம். முருகப்பெருமானை போன்றே யமதர்மராஜாவும் அவதரித்த தினம் வைகாசி விசாக நாளாகும். பாண்டவர்களுள் ஒருவனாகிய அர்ஜுனனுக்கு சிவபெருமான் பாசுபதாஸ்திரம் வழங்கியது ஒரு வைகாசி விசாகத்தன்றுதான். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடிய வள்ளலார் வடலூரில் சத்திய ஞான சபையை நிறுவியது ஒரு வைகாசி விசாக தினத்தன்றுதான் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால இவ்வளவு சிறப்புகளை பெற்ற இந்த வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானையும் விஷ்ணு பகவானையும் வழிபட்டு அனைத்து நன்மைகளையும் பெற்றுக்கொள்வோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.